மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வெற்றியோடும் மன நிறைவோடும் வாழ்வதற்கான வழியை இதோ லத்தீன் மொழியிலே சிறந்த எழுத்தாளராக இருக்கின்ற சிச்சரோ என்பவர் இன்று நமக்கு இங்கே காட்டுகிறார். அவர் கூறுகிறார், I am not ashamed to confess that I am ignorant of what I do not know. அதாவது, எனக்கு தெரியாதவற்றை பற்றி நான் அறிவிலியாக இருக்கிறேன் என்பது பற்றி நான் வெட்கப்படுவதில்லை. நண்பர்களே, வழக்கமாக மனிதராகிய நம்முடைய செயல்பாடு எப்படி? எனக்கு ஒரு சிலவற்றை தெரியவில்லை என்றால், ஆனால் தெரிந்தவர்களை தெரிந்தவது போல நான் காட்டிக்கொள்வேன். எனக்கு அது தெரியும், இது தெரியும், ஆனால் மற்றவர்களிடத்திலே இதெல்லாம் எனக்கு தெரியாது என்று ஏற்றுக்கொள்வதற்கு நாம் கஷ்டப்படுவோம், சங்கடப்படுவோம். ஆனால் சிச்சரோ கூறுகிறார் பாருங்கள், எனக்கு தெரியாதவற்றை பற்றி அறிவிலியாக இருக்கிறேன் என்று மற்றவர்களுக்கு சொல்வதற்கு நான் வெட்கப்படுவதில்லை. இந்த திறமை உங்களுக்கு இருக்கிறதா? இல்லைங்க. உங்களால் புத்தகங்கள் எழுத முடியுமா? இல்லைங்க. உங்களால் இசைக்கருவி மீட்ட முடியுமா? இல்லை. என்னிடத்தில் இல்லாதவற்றை அல்லது எனக்கு தெரியாதவற்றை எனக்கு தெரியவில்லை என்று ஏற்றுக்கொள்வது. ஆனால் நம் எல்லாருக்கும் என்ன பிரச்சனை? அது எப்படி பலருக்கு முன்னால் எனக்கு இது தெரியாது, இது தெரியாது என்று நான் எப்படி ஏற்றுக்கொள்வது? அதை நான் அப்படி ஏற்றுக்கொண்டால் அங்கே ஒரு வெட்கப்பட வேண்டியிருக்குமே, இவருக்கு இதெல்லாம் தெரியவில்லை என்று மற்றவர்கள் சொல்லி காட்டுவார்களே என்றெல்லாம் நாம் கற்பனை செய்து கொண்டு எல்லாம் தெரிந்தவர்கள் போல, எல்லாவற்றிலும் பாண்டியத்தியம் பெற்றவர்கள் போல நம்மை காட்டிக்கொள்வது. அப்படி காட்டிக்கொள்ளும் போது என்ன ஆகிறது? நமது உண்மையான நான் என்று ஒன்று இருக்க, நான் காட்டிக்கொள்ளுகின்ற நான் என்று ஒன்று தோன்ற, அந்த இரண்டிற்கும் இடையே ஏற்படுகின்ற மோதல் நம் மகிழ்ச்சியை கெடுத்து விடுகின்றது. நண்பர்களே, இதோ சிச்சரோ நமக்கு மிக ஆணித்தரமாக சொல்லுகிறார், எனக்கு தெரியாதவற்றை பற்றி எது எனக்கு தெரியாது என்று சொல்வதற்கு நான் வெட்கப்பட மாட்டேன். எனக்கு தெரியாது என்றால் தெரியாது என்று ஏற்றுக்கொள்கிறேன், அதுதான் எனக்கு மன நிறைவை கொடுக்கும். தெரியும் என்று சொன்னால் தெரியும் என்று ஏற்றுக்கொள்கிறேன், தெரியாது என்றால் தெரியாது. அப்படி ஏற்றுக்கொள்ளும்போது நம் மனதுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும், நாம் வெற்றியோடு வாழ முடியும். முயற்சி செய்வோமா? உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.